இந்த நீல நிற வண்ணம் கொண்ட இந்த திடப்பொருள் வடிவத்தை இந்த ஆரஞ்சு நிறம் வண்ணம் கொண்ட அதே திடப்பொருள் வடிவமா மாத்தி இறக்குனா தீர்வாக இருக்கக்கூடிய பொருள் என்னவாகும் அப்படிங்கிறது தான் இங்க கேட்கப்பட்டிருக்கு. நாலு காற்பகுதிகள்ல முதல்ல மேல் பகுதியில கிடைமட்டமாக கீழ்ப்புறம் நோக்கி ஒரு புள்ளி இறக்கணும். அதாவது புள்ளி அஞ்சுல இருந்து புள்ளி நாலுக்கு இறக்கணும். அப்படி கிடைமட்டமா இறக்கி இடது பக்கத்துல நகர்த்தும் போது அதோட மதிப்பு ஒரு புள்ளி குறைஞ்சி குறை எண்ணா, அதாவது கழித்தல் ஒன்னா மாறிடும். ஆங்கிலத்துல மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் வலது புறமா ஒரு புள்ளியை நோக்கி நகர்த்துனா அதோட மதிப்பு ஒன்னு அதிகரிச்சு மிகை எண் கூட்டல் ஒன்னா மாறும். ஆங்கிலத்துல பிளஸ் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் கீழ்ப்புறத்துல செங்குத்தா கீழ் நோக்கி ஒரு புள்ளி இடது பக்கமா நகர்த்தும் போது அதோட மதிப்பு ஒன்னு குறைஞ்சு குறை எண் கழித்தல் ஒன்னா மாறிடும். இப்போ நாம விடைய சரி பார்க்கலாம். சரியான விடை. நாம மற்றொரு காணொளியில மறுபடியும் சந்திக்கலாம்.